வணக்கம், நான் உங்கள் பிருகுநாடி ஜோதிடர் பீதாம்பரக்கண்ணன். இன்று என்ன தகவல் பார்க்க போகிறோம்னா, கணவன் மனைவி பிரியாத இருக்கும், அதாவது ஒற்றுமையாக இருக்கக்கூடிய ஜாதகத்தை வந்து இன்றைக்கி வந்து பிருகுநாடி நந்தியில் வந்து எப்படிப்பட்ட முறையில் கிரக இணைவுகள் இருந்ததுன்னா அந்த ஒற்றுமையை கொடுக்கும் அப்படின்றத நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதாவது வாழ்க்கையில் பணக்காரங்களாக இருந்தாலும் சரி, அது ஏழையாக இருந்தாலும் சரி, ஒரே விதமான பலன்களை சொல்லக்கூடியது தான் வந்து கிரகங்கள். கிரகங்களுக்கு வந்து ஏழை பணக்காரன் அப்படின்ற வேற்றுமை வித்தியாசம்லாம் கிடையாது. அப்போ கிரகங்கள் அதனுடைய வேலையை கரெக்டாக கனகச்சிதமாக செய்யும். அதை வந்து பிருகுநந்தி நாடியில் வந்து தசா இல்லை, லக்கணம் இல்லை. லக்கணம் வந்து முக்கியத்துவம் கிடையாது. லக்கணம் இல்லைன்னு சொல்லலை, லக்கணம் வந்து ஒரு முக்கியத்துவம் கிடையாது. தசா புத்தி கூட முக்கியத்துவம் கிடையாது. பிருகுநந்தி நாடியில் 12 ராசியில் 9 கிரகங்கள் எப்படி எந்தெந்த நட்சத்திரத்தில் எந்தெந்த பாகை கலையில் ஏறி நிற்கிது, அதன் அடிப்படையிலே பிறந்த ஜாதகத்தோடு பிறந்த கிரகங்களோடு இப்போ கோச்சாரத்தில் கிரகங்கள் எப்படி இருக்குது அப்படின்றத துல்லியமாக எடுத்து சொல்கிறது தான் வந்து பிருகு நந்தி நாடி. இந்த பிருகுநந்தி நாடியை தான் நான் வள்ளுவ நாடின்னு சொல்லுவேன். இந்த வள்ளுவ நாடியில் கணவன் ஒற்றுமையாக இருக்கணும்னா ஜோதிடத்தில் திருமணம்ன்ற ஒரு பந்தமே கிடையாது. ஜோதிடத்தில் பெண்ணாக இருந்தால் ஜாதகினா கணவன் என்று செவ்வாயை எடுத்துக்கிறோம். ஆணாக இருந்தால் ஜாதகனாக இருந்தால் சுக்கிரனை எடுத்துக்கிறோம். இந்த சுக்கிரன் செவ்வாய் ஒருவரை ஒருவர் நெருங்கிய பாகையில் ஒரே கட்டத்தில், ஒரே கட்டம்னா ஒரே பிரான்ச்சு. இப்போ வந்து நெருப்பு ராசினா நெருப்பு ராசி 3 ராசி இருக்குது ஜாதகத்தில். அதாவது மேஷம், சிம்மம், தனுசு. நில ராசி வந்து 3 இருக்குது, ரிஷபம், கன்னி, மகரம். காற்று ராசி வந்து மிதுனம், துலாம், கும்பம். நீர் ராசி வந்து கடகம், விருச்சிகம், மீனம். இந்த மாதிரி 4 பஞ்சபூதங்களுடைய தத்துவத்தில் அமைஞ்சிருக்கிற அந்த கால புருஷப்படி அந்த கிரகத்தில் ஏதாவது ஒரு கிரகம் இருந்ததுன்னா, அதே போல் நெருப்பு கிரகத்தில் மறுபடியும் இன்னொரு பிரான்ச்சில் கிரகம் இருந்ததுன்னா அதை தான் நம்ம இணைவுன்னு சொல்கிறோம். பிருகுநந்தி நாடியில் வந்து 1 5 9 ஒரு மெயின் பிரான்ச்சில் வந்து பேங்க் பேலன்ஸ் வந்து 1 கோடி இருக்குன்னா அதனுடைய சப் பிரான்ச்சுக்கும் அது 1 கோடி இருக்கிறதா தான் வந்து அந்த ப்ரிப்பரேட்டரினுடைய கணக்கு. அது போல தான் இந்த பிருகுநந்தி நாடியில் மேஷ ராசியில் ஒரு கிரகம் இருந்ததுன்னா சிம்ம ராசியில் இருக்கிற மாதிரி அர்த்தம், தனுசு ராசியில் இருக்கிற மாதிரி அர்த்தம். இந்த மாதிரி உங்களுடைய ஜாதகத்தை எடுத்துங்க. நீங்கள் ஆணாக இருந்தால் உங்களுடைய சுக்கிரனும் உங்களுடைய குருவும் எப்படி இருக்கிறாங்க அப்படின்றத நீங்கள் பார்க்கணும். ஏன்னா ஆண் ஜாதகம், ஜாதகர் என்றால் குரு, மனைவி என்றால் சுக்கிரன். அந்த குருவும் சுக்கிரனும் ஒருவரை ஒருவர் நெருங்கிய டிகிரியில் பார்த்துக்கிட்டாங்கன்னா அவர்களுடைய வாழ்க்கையில் வந்து சண்டை சச்சரவுகள் கொஞ்சம் இருந்தாலும் வாழ்க்கை பயணங்கள் வந்து பிரியாது இருக்கக்கூடிய கணவனை கொடுக்கும். அதே அவர்களுடைய மனைவி ஜாதகத்தில் ஜாதகி என்றால் சுக்கிரன், கணவன் என்றால் செவ்வாய். அந்த செவ்வாயும் சுக்கிரனும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொள்ள வேண்டும், இல்லை இணைந்திருக்கப்பட வேண்டும். இப்படி இருக்கும் பட்சத்தில் அவர்கள் எப்பொழுதும் ஒற்றுமையாக இருக்கக்கூடிய கணவன் மனைவியாக ஏதோ ஒரு காலகட்டத்தில் கோச்சாரத்தில் கிரகங்கள் சரியில்லாத இருக்கிற டைமில் கூட அவர்கள் எப்பொழுதும் பிரியாது இருப்பார்கள். அப்படி ஒரு தன்மை வருது கோச்சாரத்தில் பிரிக்கக்கூடிய தன்மை, தொழில் விஷயமாக, உத்தியோக விஷயமாக, ஏதோ ஒரு விஷயத்துக்காக கணவன் மனைவி சிறிது காலம் பிரிஞ்சிருப்பாங்க. குழந்தைகளுடைய படிப்புக்காக, ஏதோ ஒரு விஷயத்துக்காக அதை மறுபடியும் சேர்த்துரும். இந்த மாதிரி செவ்வாய் சுக்கிரன் பெண்ணினுடைய ஜாதகத்தில் 1, 5, 9, 7 தொடர்பு கொள்ளும் பொழுது பிருகுநந்தி நாடியில் எப்பேற்பட்ட ஜாதகமாக இருந்தாலும் சரிதான், அது நடுவில் கணவன் சரியில்லை என்றாலும் மனைவி சரியில்லை என்றாலும் அந்த ஜாதகர் ஒரு சில காலங்கள் பிரிந்திருந்து மறுபடியும் அவர்கள் ஒற்றுமையாக வாழ்வார்கள். இதில் எந்த சந்தேகமும் கிடையாது. நீங்கள் எத்தனை ஜாதகங்கள் எடுத்து பார்த்தாலும் இதில் வந்து எந்த திசை, எந்த புத்தி, எந்த லக்கணம் இதை வந்து பார்க்கப்பட வேண்டிய அவசியமே இல்லை. கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்க மனைவியினுடைய ஜாதகத்தில் செவ்வாய் என்று சொல்லக்கூடிய கணவன், மனைவி என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் ஒருவரை ஒருவர் பார்த்து கொள்ளும்போது நெருங்கிய டிகிரியில் இருக்கும்போது அவர்களுடைய வாழ்க்கையில் ஒற்றுமையாக வாழ்க்கை முழுவதும் இல்லற பயணத்தை செய்யக்கூடிய ஜாதகராக அமைவார்கள்னு சொல்லிட்டு இந்த பிருகுநந்தி நாடியில் மிக எளிமையான விளக்கம்தான், எளிமையான இணைவு தான். இதை போயிட்டு சூட்சமமாக அதிசூட்சமமாக பிரயாணமாக இது வந்து எதையுமே இல்லை. மிக சிம்பிளாக எளிமைய வழியில் சொல்லக்கூடிய பிருகுநந்தி நாடி தமிழருடைய ஜோதிடம், வள்ளுவர்களுடைய ஜோதிடம் மிக அற்புதமாக இருக்கும் சொல்லி இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றவர்களுக்கு அனுப்பிவிடுங்க. நமது நேயர்கள் ஆற்றில் ஓடும் நீரோடை பல பிரபஞ்சத்திற்கு நற்காரியங்கள் செய்து நற்பலன்களை பெற்று இறைவனுடைய ஆசையை பெற்று வாழுங்கள். மீண்டும் ஒரு ஜாதக இணைவோடு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.